பரிபூரண ஆசீர்வாதங்களை தருகிற தேவன் நம்முடைய தேவன். அரைகுறையா எல்லாம் எப்படி கொடுக்குறாரோ? பரிபூர்ணம். ஆமாம், அது ஒரு சோதனை. அவர் ரெடியாக இருக்கிறார் உங்களை பரிபூர்ணம் ஆசீர்வதிக்கிறதுக்கு. ஏசப்பா ரெடியாக இருக்கிறார். நிறைய பேர் ஆசீர்வதித்திருக்கிறார். நிறைய பேர் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீங்க. ஆண்டவர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. கர்த்தருக்கு சார் ஒரு ஆள் ஆசீர்வதிக்கிறது, ஒரு ஆள் ஆசீர்வதிக்கிறதெல்லாம் கிடையாது. ஆனால் அவருக்கு சில ஒழுங்கு வச்சிருக்காரு, ரூல்ஸ் வச்சிருக்கிறார். அதுக்கு கீழ்ப்படியும் போதுதான் அந்த ஆசீர்வாதங்களை என்ன பண்ண முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தருக்கு சோதனை வேலையிலையா? ஒரு கதவை திறக்கணும் அப்படின்னு அதுக்கு ஒரு சாவி வச்சிருக்கிறாரு. சாவி வச்சு திறந்தா தான் என்ன பண்ணும்? திறக்கும். அந்த மாதிரி பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்கிறதுக்கு ஒரு சாவி வச்சிருக்கிறார். என்னன்னா உண்மை, ஃபெய்த்ஃபுல். கர்த்தருக்கு சோதனை வேலையிலையா? ஆமா, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். கர்த்தருக்கு சோதனை உள்ளதாக. உபாகமம் 28:11, Deuteronomy 28:11. உபாகமம் 28, Deuteronomy 28:11. உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் கர்த்தர் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவனின் பலனிலும் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். அல்லேலூயா. ஆண்டவர் மோசேயோடு செய்த வாக்குத்தத்தம், இஸ்ரவேல் ஜனங்களோடு செய்த வாக்குத்தத்தமே, நீ பரிபூர்ண நன்மை உண்டாக என்ன பண்ணுவேன்? கட்டளையிடுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமா, அரைகுறை ஆசீர்வதிக்கிற தேவ சித்தம் கிடையாது. நாம் தான் அரைகுறையா பெற்றுக்கொண்டு அரைகுறையா பெற்றுக்கொண்டு ஓடி இருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு மனுஷனையும் மனுஷியையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு சபையும் தேவன் பரிபூர்ணமாக தேவன் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிற தேவன். அல்லேலூயா. ஆமா, நம்புங்க, விசுவாசிங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமென். உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் கர்த்தர் உன் கர்ப்பத்தின் கனியிலும் ஒரு மிருக ஜீவனின் பலனிலும் நிலத்தின் கனியிலும். மிருக ஜீவன் இதெல்லாம் நமக்கு எதுனா வருமானம் தான், நம்ம செய்கிற வேலை தான். கர்த்தருக்கு சில கிராமமாக இருந்தால் பரவாயில்ல, இதெல்லாம் இருக்கும். நம்ம சிட்டியாக இருந்தால் இதெல்லாம் கிடைக்காது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சிட்டியில் இருக்கு நம்ம கேட்டுச்சுக்கிற வேலைகள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. எல்லாற்றிலும் ஆண்டவர் உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமா, இந்த மாதம் நீங்கள் பரிபூர்ண அடையணும். அடையணும் பரிபூர்ண பூர்ணமான ஆசீர்வாதம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எகிப்து தேசத்துக்குள்ளே ஆண்டவர் ஆசீர்வதிக்கும் போது ஃபர்ஸ்ட் பரிபூர்ணமான விளைவை கொடுத்தார். ஆதியாகமம் 41:29, Genesis 41:29. ஆதியாகமம் 41, இல்லை, ஆதியாகமம் ஃபர்ஸ்ட் புக், ஆதியாகமம் 41:29. எகிப்து தேசம் எங்கும் போதும். கர்த்தர் எகிப்து தேசத்துக்கும் பரிபூர்ணமான விளைவு உண்டாயிருக்கும். ஆண்டவர் எகிப்து தேசத்துல யோசேப்பு சொல்கிறாரு, 7 வருஷம் எப்படி இருக்கும்? பரிபூர்ணமான விளைவு. அப்புறம் கஷ்டம் வருதுன்னு சொல்றாரு. இதுல நீ மெயின்டைன் பண்ணிடணும். ஆண்டவர் ஃபர்ஸ்ட் எதை தான் கொடுக்குறாரு? ஆசீர்வாதத்தை தான் கொடுக்குறாரு. First blessing. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அப்ப இந்த பிளஸ்ஸிங்கை வச்சு கஷ்டத்தை மெயின்டைன் பண்ணிடணும். கஷ்டத்தை என்ன பண்ணிடணும்? மெயின்டைன் பண்ண. ஆண்டவர் கஷ்டத்தை கொடுத்துட்டு அப்புறம் நான் அவனை ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொல்லல. ஃபர்ஸ்ட் என்ன கொடுக்குறாராம்? பரிபூர்ணமான 7 வருஷம் ஆசீர்வாதம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமா, ஃபர்ஸ்ட் நம்ம யூத்தாக இருக்கிறோமா, அப்புறம் தாத்தாவா இருக்கிறோமா? ஃபர்ஸ்ட் யூத் கர்த்தர், அப்புறம் தான் தாத்தா அவரது, பாட்டி அவரதுலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப யூத்தா இருக்கும்போது நீ கர்த்தருக்கு உண்மையா இருந்தீங்கன்னா பாட்டி தாத்தா ஈஸியாக மெயின்டைன் பண்ணிடலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யூத் ஆகும்போது ஆண்டவருக்கு உண்மையா இல்லை அப்படின்னா அப்புறம் தாத்தா பாட்டி ஆகும்போது கேரண்டி கிடையாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா ஒரு கஷ்டத்தின் நாட்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா யூத்தா இருக்கும்போது நீங்க கர்த்தருக்கு உண்மையா இருந்தால், அதனால தான் பைபிள் சொல்லுவாங்க, வாலிப பிரயாணத்தில் உன் சிருஷ்டிகரை நினை. நல்லா இருக்கும் போதே ஆண்டவர் என்ன? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்புறம் என்ன வருது? நம்ம பஞ்சத்து நாட்கள் வரும். நீ நல்லா இருக்கும் போதே ஆண்டவரை கேட்டீங்கன்னா பஞ்சத்து நாட்கள்ல ஈஸியா என்ன பண்ணிடலாம்? ஜெயித்திரலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்து நாட்களை நீங்கள் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளணும். சில ஆட்கள் ஆசீர்வாத நாட்களை பிரயோஜனப்படுத்துறதுல தாம் தும்ட்டு பட்டதுக்கப்புறம் ஐயோ அப்பாப்பா ஏசப்பா ஏசு கொடுத்தார் இல்லையா? எது கொடுத்தாரு? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமா, ஆண்டவர் ஜனங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். 5 அப்பா 2 பேர் தான். எவ்வளவு பேர் போஷித்தாரு? ஆண்கள் மட்டும் 5000 ஆண்கள் மட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மீதி வந்துச்சா? மீதி வந்துச்சுதா? மீதி வந்துச்சுதா? நீங்க ஒழுங்கா ஜெபம் பண்ணீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு மீதி வருகிற அளவுக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்டிப்பா மீதி வரணும், அதான் ஆசீர்வாதம். மீதியே வரலன்னா நீங்க சரியா முட்டி போட்டு ஜெபம் பண்ணணும்னு அர்த்தம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய காரியத்துல நீங்க உண்மை இல்லைன்னு அர்த்தம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உண்மைக்கு வந்து நம்ம சண்டை பேசலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம பேசுற டைம் இல்லை. ஆனா தேவன் பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை என்ன பண்ணுகிறாரு? அப்ப தருகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 16:11, 16:11, Psalm 16:11, 16:11. ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்தினீர். உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தம். எல்லாரும் படிங்க. ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பம் உண்டு. அல்லேலூயா. இந்த ஆசீர்வாதம் எங்க கிடைக்குன்னா ஜீவ மார்க்கம். ஒரு ஜீவ வழி இருக்குது. இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன். அல்லேலூயா. ஆண்டோட வழியில வந்தா மட்டும் காணாது, அவருடைய பிரமாணங்கள் எல்லாம் கீழ்ப்படியணும். இந்த பிரமாணங்கள்லாம் கீழ்ப்படியணும். இந்த பாரமானவர்கள் அல்ல.
நீ இது முடியாது அப்படின்னு சொல்கிற எந்த ஒரு பிரமாணத்தையும் தேவன் நமக்கு தரவே இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அது இலகுவானது, அது ஈஸியானது. இயேசுவை முதலிடம் கொடுக்கிறவங்களும் ஈஸியாக இருக்கும். உலகத்துக்கு முதலிடம் கொடுத்தீங்கன்னா அது ரொம்ப பாரமாக தெரியும், முடியாது அப்படின்னு இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசுக்கு வாழ்க்கையில் யாரெல்லாம் முதலிடம் கொடுக்குறீங்களோ, யார் இயேசுக்கு முதலிடம் கொடுக்குறோ அவர் உங்களுக்கு முதலிடம் கொடுத்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களை நேசித்தார், உங்கள் மேல் அன்பு கூர்ந்தார், அக்கிரமெல்லாம் மன்னித்தார், உங்களுடைய நோயெல்லாம் குணமாக்கினார். கர்த்தருக்கு ஆண்டோடைய பிள்ளையா, ஏசப்பா பிள்ளையா உங்களை என்ன பண்ணியிருக்கிறாரு? மாற்றி வைத்திருக்கிறார். எவ்வளவு அன்பு கூர்ந்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. கல்வாரி சிலுவையில தம்முடைய ஜீவனையே தந்திருக்கிறார். கர்த்தருக்கு இதை விட நமக்கு ஆண்டவர் என்ன செய்யணும்? கர்த்தர் அவர் செய்ய வேண்டியெல்லாம் செய்து முடிச்சிட்டார். ஒரு மனுஷனுக்காக நீ நல்லா வர்றதுக்கு ஏசப்பா என்ன செய்யணும்? எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டார். ஒரு வாட்டி கீழ்ப்படியா போயிட்டீங்க, அறியாமல் போயிட்டீங்க, பிசாசு ஏமாத்திச்சு, ஓகே நினச்சோட பரவாயில்ல, ஓகே நான் பிசாசு தலையை நான் நசுக்க போகிறேன், இனி அவன் உன்னை ஏமாற்ற முடியாது. ஆனால் உனக்காக என்ன பண்ணியிருக்கேன்னா உனக்கு எல்லாம் செய்திருக்கிறேன். கர்த்தருக்கு கொடுத்த பிரமாணத்தை கையில் கொடுத்துருக்குற, உன் கையில் தான் இருக்குது. நீ ஆசீர்வதிக்கப்படுகிறதும் ஆசீர்வாதம் இல்லாமல் போகிறதுக்கு காரணம் இதுதான். அவன் இதுக்குள்ள எல்லாமே உன் கையிலே இருக்குது. நீ நல்லா வருமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அந்த ஜீவ மார்க்கத்தை தெரியப்படுத்திருக்கிறார். காரணம், உன்னோட சமூகத்துல பரிபூர்ண ஆனந்தம் உண்டு. என்ன ஆனந்தம்? பரிபூர்ண ஆனந்தம். உன்னோட வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பம். நித்திய பேரின்பம் இருக்குதா? நித்திய பேரின்பம் இருக்குதா? இப்படியே தூக்கி முடிச்சு ஓடி வந்துட்டோம் பாஸ்டர். பரவாயில்ல, இருந்தாலும் இருதயத்தில் இருக்கிற யாரும் எடுக்க முடியாது. நம்ம முகத்தில் தூக்கம் இருக்கலாம், ஆனால் இருதயத்தில் இருக்கிற சந்தோஷத்தையும் சமாதானத்தை யாரும் என்ன பண்ண முடியாது, எடுக்க முடியாத, கொடுக்க யாரும் கொடுக்க முடியாத ஒரு ஆனந்தத்தை தேவன் சொல்றார் நமக்கு தந்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். மத்தேயு 13:12 சொல்கிறது. மத்தேயு 13:12, மேத்யூ 13:12.
உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான்.
ம் ம் ம்
இல்லாதவன் எவனோ அவனிடத்தில் உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும்.
உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூர்ணமடைவான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமா, உள்ளவன் எவனோ, உள்ளவன் எவனோ என்று சொல்லப்பட உண்மை உள்ளவன் எவனோ அவன் பரிபூர்ணமடைவான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமா, கொடுத்த தாளந்துகளை பிரயோஜனப்படுத்துகிறவன் பரிபூர்ணமடைவான். ஆமா, ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். கொடுக்காமல் ஆண்டவர் யாரையும் யார்கிட்ட கணக்கெல்லாம் கேட்க மாட்டார். கொடுத்ததுக்கு கணக்கு கொடுத்தா போதும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமா, இந்த சரீரம் தேவனால் கொடுக்கப்பட்ட ஒரு ஆசீர்வாதம். வாலிப நாட்கள் தேவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய பிளஸ்ஸிங். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். குடும்பம் தேவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய ஆசீர்வாதம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சபை, ஊழியம், கிருபைகள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யாருக்கு இல்லாத பெரிய ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு? தந்திருக்கிறார். அதை நீங்கள் பிரயோஜனப்படுத்தினீர்களானால் பரிபூர்ணமான ஆசீர்வாதம் பெறுவீர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆசீர்வாதம் எங்க இருக்குன்னா உங்ககிட்ட தான் இருக்குது. ஆசீர்வாதம் தேடி அலையாதீங்க, இங்கே அலையாதீங்க, உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் ஒழுங்கா முட்டி போட்டு பைபிளுக்கு முன்னால் உங்களை தாழ்த்தி வசனத்து பிரகாரம் உங்களோட வாழ்க்கையை கீழ்ப்படிந்தீர்களானால் இந்த வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் உண்டா? பரிபூர்ணம். பூர்ணமல்ல, பரிபூர்ணம். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி தேவன் ஆசீர்வதிக்கிற தேவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமா, அதனால வேதம் சொல்லுகிறது, உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். இதை பற்றி விரிவாக நம்ம நைட் ஆராதனையில சிந்திக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால இந்த மாதம் நீங்கள் பரிபூர்ணமாய் ஆசீர்வதிக்கப்படுகிற மாதம். ஒவ்வொருடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷமும் சமாதானமும் ஒரு தேவனுடைய ஆசீர்வாதம்லாம் எப்படி இருக்குதோ பரிபூர்ணமாக இருக்கும். கர்த்தருக்கு குறைவுள்ளவங்களா இருக்க மாட்டீங்க. எந்த நிலைமையில உங்களுக்கு குறைவு கிடையாது. உங்களுடைய தேவன் குறைவுகளை நிறைவாக்குறவர். நாம் தான் ஆண்டவர் வைத்திருக்கிற அந்த லெவலுக்கு வர்றது கிடையாது. நம்ம வராததுனால பெற்றுக்கொள்ளாம இருக்கிறோமே தவிர தேவனிடத்தில் எந்த ஒரு குறைவும் கிடையாது. அவர் எல்லாரையும் சம்பூர்ணமாக சம்பூர்ணமாக எகிப்து தேசத்தில் ஆண்டவர் உன்னை சம்பூர்ணமாக 7 வருஷம் ஆசீர்வதிப்பேன். நம்ம ஒரு நாள் இல்லை, 2 நாள் இல்லை, ஃபர்ஸ்ட் சம்பூர்ணமாக ஆசீர்வதிப்பேன். பாருங்க, ஃபர்ஸ்ட் ஆசீர்வதிக்கிறார் தேவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. சில டைம்ல வருகிற ஏற்றத்தாழ்வு அதை வச்சு மெயின்டைன் பண்ணிடணும். அதை வச்சு என்ன பண்ணிடணும்? நம்ம மெயின்டைன் பண்ணிடணும். ஓயோ சின்ன கஷ்டம் வந்தா ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம் டைம்ல என்ன பண்ண நீ? இந்த வாலிப நாட்கள் என்ன பண்ணீங்க? சரீரத்தை பலன் இருக்கும்போது என்ன பண்ணீங்க? கர்த்தருக்கு ஆண்டவர் கொடுத்தான ஆசீர்வாதத்தின் நாட்களை நீங்க வேஸ்ட் பண்ணிடாதீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அந்த நாட்களை எந்த அளவுக்கு நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்களோ கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். குறை வரும்போது அதை வச்சு என்ன பண்ணிடலாம் நீங்க? ஆமா, சில நாட்கள் குறை போதெல்லாம் அப்பா கூட கத்திட்டு போய் ஏன்னா கொடுக்குற ஆசீர்வாதத்தை இழந்து போறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் யாரையும் ஆசீர்வதிக்காத தேவன் அல்ல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுகிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டதாக. எகிப்து தேசம் மிகவும் பூர்ணமான விளைவை ஆண்டவர் 7 வருஷம் கட்டளையிட்டார். உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தருடைய பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் கர்த்தர் கர்ப்பத்திற்கு அடியிலும் மிருக ஜீவனின் பலனிலும் நிலத்திற்கு அடியிலும் உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். உள்ளவனெவனோடு கொடுக்கப்படும் பரிபூர்ணமடைவான். ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பம் உண்டு. இதுதான் ஜீவ மார்க்கம். இயேசுதான் ஜீவ மார்க்கம். இயேசு வழியில வருகிற ஒவ்வொருவரும் பூர்ணமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும். பெற்றுக்கொள்ளல அப்படின்னா முட்டி போட்டு இல்லை ஃபாஸ்டிங் போட்டு ஆண்டவர் சமுத்திர சில டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஜெபித்து எங்க ஓட்டர்களை பார்த்து சரி பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கும்? பரிபூர்ணமான ஆசீர்வாதம். உங்க சத்துருக்குன்பாக தலையினால் அபிஷேகம் பண்ணுவார். உங்க சத்துருக்குன்பாக தலையை தேவன் உயர்த்துவார். உங்க விரோதிகள் எவ்வளவு பேர் இருந்தாலும் சரி, 1000 பேர் இல்லை 16,000 பேர் இருந்தாலும் அவர்களுக்கு முன்பதாகவே கர்த்தர் உங்களை என்ன பண்ணுவாரு? உயர்த்தி கனமடைகிற தேவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
அதனால உண்மையுள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். கரங்களை மூடி வச்சுப்போம். ஏசப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஏசப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே. உண்மையா இருக்க கிருபை தாங்க. பரிபூர்ண ஆசீர்வாதத்தை கேளுங்க, கேளுங்க. பூர்ணமான ஆசீர்வாதத்தை.